வா பாப்பா வா வா. என்ன பாப்பா எங்கடா போயிட்டு வருது?
பக்கத்து தெரு பையனோட படம் பார்த்துட்டு வருது தலைவா.
ஆ, வீடு எங்க?
நம்ம வாணி வீடு இருக்குல்ல, அதே காம்பவுண்ட் தான்.
இதெல்லாம் கரெக்டா சொல்லுவியே. Thanks பாப்பா, thanks. இப்ப நான் கொடுக்க போற முடிவு உனக்கு மட்டும் இல்ல, அந்த வாணி குடும்பத்துக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். புரியல? சங்கிலி தோட்டம் வண்டியை கோட்டை கொடுங்கடா.
நீ ஆசைப்பட்டவனுக்கே கட்டி வைக்கிறேன்னு சொன்னே தங்கச்சி, அதுக்குள்ள அவசரப்பட்டேமா.
அப்படின்னா உங்க தங்கச்சி தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, சங்கிலி தோட்டம் கிணத்துல தாங்க செத்து கிடந்துச்சு என் தங்கச்சி.
கிணத்துல விழுந்து கிடந்தா உடனே தற்கொலை முடிவு பண்ணிருதா? உண்மையிலே அவளா விழுந்தாலா இல்ல யாராவது தள்ளி விட்டாங்க? நாலு பேர்ட்ட விசாரிங்கயா.
யார் யாரு ஜனங்க மத்தியில் அனாவசியமா வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறது?
சார், வதந்தியா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல சார். ஆனா எங்க ஏரியால இந்த மாதிரி நடக்கிறது இது ஒண்ணும் புதுசு இல்ல. எந்த படுபாவி இதெல்லாம் செய்யறானு எங்களுக்கு தெரியல. தயவு செய்து நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். ஆமா, போலீஸ் வந்தாச்சு, அவங்க பாத்துப்பாங்க. வா.
யாருக்கு எந்த சந்தேகம் வேணா, இது தற்கொலை தான்.
இது தற்கொலை இல்ல, கொலை.
கொலையா? நிரூபிக்க சாட்சி இருக்கா? இப்படி ஏதாவது இங்க சொல்லிட்டு போயிடுங்க, அப்ப நாங்க இங்க புலம்ப வேண்டியதா இருக்கும். நிரூபிக்கிறதா இருந்தா சாட்சியோட வாயா.
சாட்சியங்களை தேடுறது என்னோட வேலை இல்ல, அது உங்களோட கடமை.
எங்க கடை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாமே தெரியும்.
என்ன பலம் பாக்குறியா?
உங்க பலம் எது, பலவீனம் எது, இதெல்லாம் கூட எனக்கு தெரியும்.
என்ன எது கேட்டாலும் தெரியும் தெரியுற.
யோ
உனக்கு என்ன தெரியும்?
அதிகமா பேசாத.
என்ன பண்ணிடுவ?
இது பார்,
நீங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க வாங்க சார். அவசரப்படாதீங்க சார், நான் சொல்றது கொஞ்சம் நிதானமா கேளுங்க சார். இப்போ நான் சொல்ல போறது எல்லாமே சத்தியமா உண்மை சார். இந்த கொலைக்கு மட்டும் இல்ல சார், உங்க இந்துவோட கொலைக்கு காரணமும் அந்த ஜி கே ரத்தனம் தான் சார்.
என்னையா சொல்ற?
ஆமா சார், அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கலாட்டம் நடந்தது. நான் மட்டும் தப்பிச்சு வழியில உங்களை பார்த்து விஷயத்தை சொல்லலான்னு ஓடி வந்த சார்.
என்னப்பாச்சு, எல்லாம் இங்க கிளம்பிட்டீங்க? ஏதாவது கலாட்டாவா?
இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் நம்ம குடும்பத்தை பிரிச்சுட்டான்டா.
என்ன செஞ்சான்?
நம்ம பண்ணையில வேலை செய்யற பரதேசி பயலுக்கு உன் தங்கச்சியை கட்டி வச்சுட்டான்டா.
இப்ப அவன் எங்க இருக்கான்?
பொண்ணு மாப்பிள்ளை ஹனிமூன் அனுப்ப போயிருக்கான். அவன் எப்படி இந்த பக்கம் தானே வந்தாகணும்? ஏன்னா நம்ம ஊர் வாத்தியார் பொண்ணு இந்துவுக்கு அவனுக்கு நிச்சயதார்த்தம். அதுவும் நம்ம ஊர்லடா.
நம்ம வீட்டு பொண்ணு நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இந்த ஊர் பொண்ணோட சேர்ந்து வாழ போறானா?
அவன் வாழக்கூடாதுடா.
அந்த வேலையை நான் செய்யறேன். நான் வந்து போன விஷயம் யாருக்கு தெரிய வேண்டாம். நீங்க போங்க.
இதுக்கு பேர் தான்டா புத்திசாலித்தனம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாமா, இனிமே நீங்க இந்த ஊர்ல இருக்கிறது உங்க உயிருக்கே ஆபத்துமா.
எதுக்கும் அவரை பார்த்து பேசிட்டு அப்புறம் முடிவு பண்ணலாமே.
அவரை நான் பார்த்து பேசிக்கிறேமா. நிச்சயமா உங்க கல்யாணம் நடக்கும். சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடுங்கம்மா. ஆபத்து வரத்துக்குள்ள இங்கிருந்து போயிடுங்கம்மா.
வாமா வா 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 வா. ஆமா, கல்யாணம் பொண்ணு இங்க நிக்குது. எங்க வீட்டுல நடக்க வேண்டிய கல்யாணத்தை அவன் தெருவில் நடத்தி வச்சுட்டான். அதனால உங்க வீட்டுல நடக்க வேண்டிய கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கலாம்னு இருக்கேன். ஆமா, மாப்பிள்ளை எங்க?
இல்ல, உங்க தங்கச்சி சந்தோஷமா வாழணும் தான் அவர் இப்படி ஏதாவது பண்ணிருப்பாரு.
என் தங்கச்சி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு அவன் யாரு?
ஆமாமா, எதுக்குமா நீங்க வீணா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க போங்கம்மா.
என் தங்கச்சி எப்படி என்கிட்ட இருந்து பிரிச்சானோ அதே மாதிரி அவங்கிட்ட இருந்து இப்ப நான் உன்னை பிரிக்க போறேன். புரியல? இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சது உன்னை தண்ணீராத காட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். உன் குடும்பத்தை சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஜாக்கிரதை.
அன்னைக்கே இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருந்தா இன்னைக்கு உங்க முன்னாடி உயிரோடு இருக்க முடியாது சார். ஆறு மாசம் லீவ் போட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிட்டேன் சார்.
மாணிக்கம், இதுக்கப்புறம் இவனுங்களை சும்மா விடுறது நல்லதில்ல. இவனுங்களை
சட்டப்படி சந்திக்கணும் சார். அதுக்கு நீங்க பழையபடி ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணும் சார்.
எஸ், போலீஸ் அதிகாரி ஆகணும்.
It is impossible. நீங்க வேணாங்கிறப்ப ரிசைன் பண்றதுக்கும் விரும்புறப்ப மறுபடியும் ஜாயின் பண்றதுக்கும் இது உங்க சொந்த கம்பெனி இல்ல, கவர்மெண்ட்.
சார், மறுபடியும் நீங்க தான் இந்த வேலையை எனக்கு வாங்கி தரணும், ப்ளீஸ்.
ராஜினாமா பண்ண வேலையில மறுபடியும் ஜாயின் பண்றது எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு தெரியாதா?
சார், நீங்க நினைச்சா மறுபடியும் இந்த வேலையை எனக்கு வாங்கி தரலாம் சார்.
இப்பவாவது இந்த யூனிஃபார்முக்கு இருக்கிற மரியாதையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதை நான் எப்பவும் மதிக்கிறேன் சார்.
நிச்சயமா?
சத்தியமா சார்.
அப்படின்னா நீங்க இப்பவே டியூட்டில ஜாயின் பண்ணலாம்.
சார், உண்மையா சொல்றீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்தது ராஜினாமா கடிதம் இல்ல, a long leave letter. Yes, நான் அப்படிதான் அதை டைப் பண்ண சொன்னேன். நீங்க மனசு மாறி எப்படி இந்த வேலையில ஜாயின் பண்ண வருவீங்கன்னு நான் நம்பினேன். என் நம்பிக்கை வீண் போகல.
ரொம்ப thanks sir. ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
என்ன, நீங்க ஏற்கனவே வேலை பார்த்த ஏரியால உங்களுக்கு போஸ்டிங் வேணும் அப்படித்தானே? அதுல ப்ராப்ளம் வரும்.
இல்ல சார், நான் கேட்கறது ஜி கே நகர்.
எனக்கு தெரியாது.
சொல்றேன்,
நடந்த கொலைகளுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இந்த ஏரியாவில் சண்டைன்னு பேசிக்கிறாங்களா, அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
ஏரியா விட்டு ஏரியா வந்து பொண்ணுங்களை லவ் பண்ண உனக்கு பிடிக்காதாம?
அது எங்க ஏரியா பொண்ணு கெட்டு போக கூடாது நான் சொல்றது.
கெடுக்கிறதே நீ தானடா.
அது போய்.
உண்மையை சொல்ற வரைக்கும் உன்னை விட போறதில்ல.
நானும் வெளியே வந்தா உன்னை சும்மா விட போறது கிடையாது.
வெளியே விட்டாதனடா.
அவர் தான் எதுவும் தெரியாதுன்னு சொல்றாருல சார். அவர் ஏன் சார் சித்திரவதை பண்றீங்க? சட்டப்படி குற்றம் சார்.
சட்டத்தை பத்தி எனக்கு நீங்க சொல்லி தரீங்களா? இவங்கிட்ட உண்மை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. இவன் மறுபடியும் தான் தயார் பண்ணனா இவன் திருந்த மாட்டான் போல இருக்க.
சார் சார் மறுபடியும் அவர் மனைவியோட சேர்ந்து வரணும்னு ஆசைப்படுறாரு சார்.
இப்பதான் பொண்டாட்டியோட அருமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
Very good, keep it up.
ஏய் நில்லு, எங்க இவ்வளவு அவசரமா போற?
அப்பா இந்த கேலண்டர் எடுத்து சொன்னாரு.
எதுக்கு?
முகூர்த்த நாள் இன்னைக்குன்னு பாக்கிறதுக்கு.
என்ன விசேஷம்?
நிச்சயதார்த்தம்.
நிச்சயதார்த்தமா? யாருக்கு?
உனக்கு.
எனக்கா? மாப்பிள்ளை யாரு?
அரவிந்த் தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை. அவரை விட நல்ல மாப்பிள்ளை வேற எங்க தேடினாலும் கிடைக்க போறது இல்ல.
அதுக்கு உங்க பொண்ணு சம்மதிச்சிட்டால?
சம்மதிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும்னு அப்பா சொல்லிருக்காரு. ஐயோ, கேலண்டர் கொடுக்கணும்.
பணத்தை பார்த்த உடனே ஏன் இப்படி எல்லாரும் பல்ல இழிக்கிறீங்க? அவ என்ன உங்களுக்கு ஏதாவது லஞ்சம் கொடுத்தானா?
அவ கிடக்க உலகம் தெரியாத பொண்ணு, கழுத்து நீட்டுன்னு நீட்ட போறா. உங்க ஃப்ரெண்ட் அரவிந்த தாலியை கட்டினா கட்ட போறாரு. தம்பி, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
அப்போ நீங்க
முடிவே பண்ணியாச்சு, அவர்தான் உன் புருஷன்.
என் மனம் போல் நல்ல சேதிதான் இந்த காதில் கேட்டாச்சு. பூவசந்தம் என் பாதையில் இந்த நாளில் வந்தாச்சு. அடிச்சது ஒரு யோகம் உனக்கு, கிடைச்சது நல்ல பொண்ணுதான். நாளும் சந்தோஷம் நலுங்கு ஊர்கோலம் நடக்கட்டும் நடக்கட்டும். என் மனம் போல் நல்ல சேதிதான் இந்த காதில் கேட்டாச்சு. பூவசந்தம் என் பாதையில் இந்த நாளில் வந்தாச்சு. அடடட மாப்பிள்ளையே ஆம்பள நீதானையா, காதலில் இந்நாளிலே ஜெயிச்சவன் நீதானையா. காதல் நீ பண்ண சொல்லி தந்ததே ஊரில் நான் தானடா. நாளும் அடி வாங்கி தியாகம் செஞ்சதால் நீயும் ஜெயிச்சாயடா. அப்போ உன்னை கேட்டு தப்பா சொன்ன பாட்டு இப்போ நம்ம கூட்டு இன்பந்தான். எண்ணம் போல பாட இஷ்டம் போல ஆட பொன்னான நன்னாளும் வந்தாச்சு. என் மனம் போல் நல்ல சேதிதான் இந்த காதில் கேட்டாச்சு. பூவசந்தம் என் பாதையில் இந்த நாளில் வந்தாச்சு. அடிச்சது ஒரு யோகம் உனக்கு, கிடைச்சது நல்ல பொண்ணு தான். நாளும் சந்தோஷம் நலுங்கு ஊர்கோலம் நடக்கட்டும் நடக்கட்டும். என் மனம் போல் நல்ல சேதிதான் இந்த காதில் கேட்டாச்சு. பூவசந்தம் என் பாதையில் இந்த நாளில் வந்தாச்சு.
பொருத்தமை எப்போதுமே பூமியை ஆழ்வானடா, படைச்சவ என்னாலுமே வளர்ச்சியை காண்பானடா. எல்லாம் நல்லாவே முடிஞ்சு போச்சுடா, கவலை இனி ஏதடா. இனிமே என்னோட காதல் டைரிக்கு வேலை கிடையாதடா. கங்கை ஆத்தின் ஆழம் கண்டு சொன்ன பேரும் மங்கை நெஞ்சின் ஆழம் காணலே. இங்கே அந்த உண்மை எல்லாம் கண்ட நீதான் எப்போதும் சந்தோஷம் கொண்டாட. என் மனம் போல் நல்ல சேதிதான் இந்த காதில் கேட்டாச்சு. பூவசந்தம் என் பாதையில் இந்த நாளில் வந்தாச்சு. அடிச்சது ஒரு யோகம் உனக்கு, கிடைச்சது நல்ல பொண்ணுதான். நாளும் சந்தோஷம் நலுங்கு ஊர்கோலம் நடக்கட்டும் நடக்கட்டும். லா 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 லா. லா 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 லா.